பல்லடம் நகராட்சி பேருந்து நிலையம்ங்க. இன்றைக்கி மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஏரியா. இருந்து 4 ரோடு, 4 ரோடுல Pollachi road right side, right side திரும்பினீங்கன்னா பொள்ளாச்சி ரோடு பாருங்க. ஓகே, பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக 5 கிலோமீட்டரில் வெங்கடாபுரம் பாருங்க. ஊரடியே இதுதான் வெங்கடாபுரம் ஊர். ஸ்கூலு, காலேஜு. இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா கரடிவாவி ஊர். நேராக போனோம்னாக்கா பொள்ளாச்சி ரோடு பாருங்கள். அந்த வேன் திரும்புகிற இடத்துல நம்மளுடைய சைட்டுக்கு போகணும். நம்ம ஒரு 28 சென்ட்டை பார்க்க இப்போ போகிறோம். வாங்க பார்க்கலாம். பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒரு 1000 அடியில் பாருங்கள் சௌந்தர்யா சிட்டி. ஒரு 500 சைட்டு உள்ள ஒரு லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஃபார்ம் ஹவுஸு அமைஞ்சிருக்கு. 28 சென்ட்டு, 28 சென்ட்டு நீட்டாக வீடு கட்டி கொடுக்குறோம். காம்பவுண்ட் போட்டு கொடுக்குறோம். 40,000 லிட்ரு வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது இந்த சைட்டுக்குள்ளே. பாருங்க, நல்ல முறைக்கு கட்டியிருக்கு. நம்ம சைட்டுக்கு வந்துட்டோம். அந்த வீடு தான் சைட்டு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பல்லடத்துலேருந்து சரியாக 5 கிலோமீட்டர் தூரத்தில் பொள்ளாச்சி ரோடு வெங்கடாபுரங்கிற ஊரில் நகராட்சிக்கு ஒட்டின மாதிரியே நம்ம ஃபார்ம் லேண்ட் வந்து இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. நம்ம இன்றைக்கி ஒரு 28 சென்ட் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா 28 சென்ட்டு. இப்படி நம்ம பென்சிங் போட்டு வீடு கட்டியும் கூட கொடுக்குறோம். அதில் ஃபார்ம் ஹவுஸு இது ட்ரீஸ் என்ன வேணுமோ நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் வச்சு அமைச்சு கொடுக்குறதா இருந்ததுனால நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். வீடு வேணும்னா வீடு அப்படியே செட்டப்பாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனாக்கா காலி நிலம் வேணும்னாலும் காலி இடம் நம்ம வாங்கிக்கலாம். 28 சென்ட் அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொள்ளாச்சி ரோடு வெஸ்ட் சைடு ஒரு கிலோமீட்டரில் நம்மளோட இது ஸ்காட் காலேஜு, பாரதி ஸ்கூலு எல்லாமே இருக்குது. இந்த ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட இது நவகிரக கோட்டை, சித்தம்பலம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸ்ட் சைடில் உடுமலைப்பேட்டை NH இருக்குது. நகராட்சிக்கு பக்கத்துலேயே சைட்டு. ரொம்ப தூரம் போக வேண்டியதில்லை. பல்லடத்துலேருந்து சரியாக 5 கிலோமீட்டரில் தான். 25 அடி ரோடு வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காலி இடம் வாங்கி நீட்டாக இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டி அதில் வந்து நீங்கள் கெஸ்ட் ஹவுஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்ததுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சைட் ஒன்லி வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஒரு 28 சென்ட் நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நாங்களே பென்சிங், பில்டிங் எல்லாமே நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் முதல் கொண்டு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு எப்படி சௌகரியமே பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.75 சென்ட் 2 லட்ச ரூபா வரைக்கும் நம்மளது வித்துட்டு இருக்கு. சென்ட் 1.25 லட்ச ரூபா கணக்காகுது. நம்ம சைட்டு இந்த மாதிரி இடம் வெறும் 70,000 ரூபாய்க்கு ஒரு சென்ட் கொடுக்கலாம். பாருங்க, ஐடியா இருந்ததுனாக்கா வாங்க. உங்களுக்கு எவ்வளவு நெகோசியபிள் பண்ணி கொடுக்கணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏற்ற இடம், நல்ல பல்லடம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. வாங்க மக்களே, வணக்கம்.